GT Holidays. Holidays அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.
கனமழையால் தென்காசி மாவட்ட விவசாய நிலங்களில் பயிரிடப்பட்டுள்ள நெற்கதிர்கள் தரையில் சாய்ந்து முளைக்கும் அவல நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜன் வழங்க கேட்கலாம். ராஜன், தென்காசி மாவட்டத்தில் எத்தனை ஏக்கர் பரப்பளவில் எந்தெந்த பகுதிகளில் குறிப்பாக விவசாய நிலங்களில் பாதிக்கப்பட்டிருக்கின்றன, நெற்கதிர்கள் தரையில் படர்ந்து முளைத்திருக்கின்றன, விவசாயிகள் எந்த அளவிற்கு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், அவர்கள் முன்வைத்திருக்கும் கோரிக்கைகள் என்ன சொல்லுங்க.
அதாவது மோகன், தென்காசி மாவட்டம் என்பது முழுக்க முழுக்க விவசாய பகுதியாகும். இங்கு வந்து பல்லாயிரக்கணக்கான விவசாயிகள் வந்து தங்களது விவசாயத்தை நம்பிதான் தங்களது வாழ்வாதாரத்தை கழித்து வருகின்றனர். இந்த நிலையில் தற்போது மாவட்டத்தில் பல்வேறு விவசாயிகள் வந்து கார் நெல் சாகுபடி பணிகள் என்பது தற்போது ஈடுபட்டு கிட்டத்தட்ட 3 மாத காலமாக அது வந்து பயிரிட்டு தற்போது அறுவடைக்கு தயாராக இருந்து வரக்கூடிய நிலையில் வந்து தற்போது தென்மேற்கு பருவமழையின் தாக்கம் மற்றும் வடகிழக்கு பருவமழையின் துவக்கம் என்பதால் அது அந்த அறுவடைக்கு தயாராக இருந்த நெல் பயிர்கள் அனைத்து பகுதியிலுமே வந்து இந்த தண்ணீர் என்பது அதிதீவிர கனமழை பெய்ததால் இந்த தண்ணீர் என்பது வயல்வெளிக்கு அந்த பகுதி முழுவதுமே வந்து தேங்கி நின்றதால் வந்து அந்த நெல் பயிர்கள் அனைத்துமே வந்து தண்ணீரில் மூழ்கியது. மூழ்கிய மட்டுமல்லாமல் தற்போது அது முளையிட்டு தற்போது மீண்டும் அந்த கதிராக ஆகக்கூடிய ஒரு நிலை என்பது ஏற்பட்டு வருகிறது. ஏற்கனவே வந்து தென்காசி மாவட்டத்தில் தற்போது பல பகுதிகள் வந்து இந்த கார்நெல் சாகுபடி பணிகள் என்பது தற்போது நடந்து வந்து அவர்கள் வந்து அந்த நெல் கொள்முதல் நிலையத்துக்கு கொண்டு சென்று விற்பனை செய்யக்கூடிய நிலையில் வந்து அங்கு போதிய பணியாளர்கள் மற்றும் அதுக்கு உபகரணங்கள் இல்லாததால் சாலைகள் கொட்டி அவர்கள் வந்து தினந்தோறும் பல்வேறு துயரங்களுக்கு ஆளாகி வரக்கூடிய இந்த நேரத்தில் வந்து அதாவது குறிப்பாக செங்கோட்டை மற்றும் கடையநல்லூர் பகுதியான சர்க்கரை குடியிருப்பு பகுதியில் வந்து பல ஏக்கர் கணக்கில் வந்து இங்கு வந்து அறுவடைக்கு வந்து இந்த கார்நெல் சாகுபடி பணிகள் என்பது நடந்து அறுவடைக்கு வந்து தயாராக இருக்கிறது. இந்த நிலையில்தான் தற்போது அந்த பகுதியில் உள்ள அனைத்து நெல்மணிகள் நெல் கதிர்கள் அனைத்துமே வந்து அந்த தண்ணீர் தேங்கி தற்போது அது மூழ்கி மூழ்கி மறுபடியும் முளைக்கக்கூடிய ஒரு தருவாய் என்பது ஏற்பட்டு உள்ளது. அந்த விவசாயிகள் வைக்கக்கூடிய கோரிக்கை என்னவென்றால், நாங்கள் வந்து கிட்டத்தட்ட 3 மாதங்களுக்கு மேலாக கஷ்டப்பட்டு தற்போது அறுவடை வரக்கூடிய நேரங்களில் இந்த மாதிரியான இயற்கை சீற்றங்களில் வந்து தற்போது வந்து இந்த நெல் பயிர்கள் அனைத்துமே வந்து வீணாகி வருவதாக கூறுகின்றனர். மேலும் பல்வேறு பகுதிகளிலும் முளையிட்டும் தற்போது மீண்டும் தழுத்து வரக்கூடிய ஒரு நிலை என்பது ஏற்பட்டு வருகிறது. அதனால் வந்து அரசு வந்து தங்களுக்கு ஒரு ஏக்கருக்கு 40,000 ரூபாய் மட்டும் எங்களுக்கு வழங்கினால் மட்டுமே எங்களுக்கு வந்து அதை வந்து ஈடு செய்ய ஈடு செய்ய முடியும். மேலும் வரக்கூடிய நாட்களில் வந்து மீண்டும் நாங்கள் விவசாயத்தை வந்து செய்ய முடியும். இல்லை என்றால் பல்வேறு துயரங்களுக்கு வந்து நாங்கள் ஆளாக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் என அவர்கள் வந்து ஒரு ஆதங்கத்துடன் தெரிவிக்கின்றனர். மேலும் இந்த பகுதியை மட்டுமல்லாமல் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் வந்து இதே நிலைதான் நீடித்து வருகிறது. அதாவது அறுவடை செய்யப்பட்ட நெல்மணிகளை கொண்டு விற்பனை செய்யக்கூடிய பகுதியில் வந்து போதிய சாக்கு பைகள் மற்றும் அந்த இடங்கள் பற்றாக்குறை காரணமாக சாலையில் கொட்டி ஏற்கனவே விவசாயிகள் வந்து பல்வேறு துன்பங்களுக்கு ஆளாகி வரக்கூடிய இந்த நேரத்தில் வந்து தற்போது மாவட்டத்தில் வந்து மாலை நேரங்களில் வந்து அதிதீவிர கனமழை பெய்து வருவதாலும் மற்றும் அந்த மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் அமைந்துள்ள அடவிநல்லூர் நீர்த்தேக்கத்தில் இருந்து அந்த தண்ணீர் என்பது வேகமாக அந்த அணை என்பது நிரம்பி வருவதால் பாசனத்துக்காக தண்ணீர் என்பது அந்த அணையின் பாதுகாப்பு கருதி அந்த வயல்வெளிகளில் வந்து அந்த தண்ணீரானது திறந்து விடப்பட்டதால் அந்த வயல்வெளியில் வந்து முழுக்குமே வந்து அந்த தண்ணீரை என்பது தற்போது தேங்கி உள்ளது. இதனால் வந்து அந்த பகுதியில் உள்ள விவசாயிகள் அனைவருமே வந்து பல்வேறு சிரமங்களுக்கு உள்ளாகி வருகின்றனர். மேலும் இவர்கள் வந்து செலவு செய்த தொகையை வந்து சிறிதளவு கூட எடுக்க முடியாத ஒரு சூழல் என்பது நீடித்து வருகிறது. இதனால் வந்து வனவிலங்குகள் வந்து ஒரு பக்கம் வந்து அதை அழித்து வருகிற நேரத்தில் தற்போது இந்த வடகிழக்கு பருவமழையால் வந்து இந்த வயல்வெளியில் தண்ணீர் என்பது தேங்கி நிற்பதால் வந்து பெருமளவு நஷ்டத்தை சந்தித்து வருகின்றன. அதனால் வந்து தங்களுக்கு வந்து ஒரு ஏக்கருக்கு 40,000 ரூபாய் வரை மட்டுமே தந்தால் மட்டுமே எங்களுக்கு வந்து இந்த நஷ்டத்தை வந்து ஈடு செய்ய முடியும். அதனால் வந்து அரசு கவனம் செலுத்தி இந்த உடனடியாக நடவடிக்கை எடுத்து சேதமான பயிர்களுக்கு வந்து உடனடியாக நிவாரணம் வழங்க வேண்டும் என்று ஒரு வலுவான கோரிக்கை என்பது இந்த பகுதி விவசாயிகள் வந்து வைக்கின்றனர். மோகன்.
விரிவான விவரங்களையும் காட்சிகளையும் விவசாயிகளின் கோரிக்கைகளையும் பதிவு செய்ததற்காக நன்றி ராஜன். தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களில் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் ஈரப்பத அளவை ஆய்வு செய்யும் மத்திய குழு.